அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நூல் அறிமுகம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற நூல் இமாம் அபூ ஈசா முஹம்மது இப்னு ஈசா அத்-திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அதாவது இமாம் திர்மிதியுடைய முழு பெயர் அபூ ஈசா முஹம்மது இப்னு ஈசா. நாம சுருக்கமா அவருடைய ஊரை தொடர்பு படுத்தி திர்மிதி என்று அழைப்போம். அவர் தொகுத்த ஷமாயிலுத் திர்மிதீ என்கிற ஹதீஸ் நூலை பற்றி நாம் பார்க்க போறோம். இமாம் திர்மிதியை பத்தி நாங்க எடுத்துக்கணும்னு சொன்னா, அவர் ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் கிரந்தத்தை தொகுத்திருக்கிறாரு. அதுதான் ஜாமியு திர்மிதி. அந்த ஹதீஸ் கிரந்தம் சிஹா சித்தா, அதாவது பரிசுத்த ஆறு கிரந்தங்கள்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான கிரந்தம். அவருடைய இன்னொரு மிகச்சிறந்த தொகுப்பு தான் இந்த ஷமாயிலு திர்மிதீ. ஷமாயிலு திர்மிதீ நூலுடைய முழு பெயர் ஷமாயிலுல் முஹம்மதியா வல் கசாயிலுல் முஸ்தபியா, அதாவது ரசூலுல்லாவுடைய நேர்முக வர்ணனை என்று நாம தமிழ்ல சொல்லுவோம். இந்த நூல் எப்படிப்பட்டது என்று சொன்னா, ரசூலுல்லாவை எப்படியெல்லாம் வர்ணிக்க முடியுமோ, அதே போல அவர்களுடைய உருவ அமைப்பு எப்படியெல்லாம் இருக்குமோ அதை எல்லாத்தையுமே அச்சு அசல் பதிவு செய்துள்ளது. பெரும்பாலான ஹதீஸ்கள் சஹீஹான ஹதீஸ் நிலையில தான் காணப்படுகிறது. இந்த நூல்ல கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல பெரும்பாலானவை சஹி, இன்னும் சிலவற்று ஹசன் தரத்துல இருக்குது. இமாம் திர்மிதியில ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா, அவர் ஒரு ஹதீஸை பதிவு செஞ்சுட்டு இந்த ஹதீஸ் சஹீஹானது, இந்த ஹதீஸ் லைஃப் ஆனது, இந்த ஹதீஸ் ஹசன் ஆனதுன்னு சொல்லுவாரு. எப்படின்னு சொன்னா, கால அபு ஈசா, அபு ஈசா கூறுகிறேன், ஹாசா ஹதீஸ் சஹி, ஹாசா ஹதீஸ் லைஃப் அப்படின்னு அவரே ஒரு விளக்கத்தை கூறுவாரு. அவர் விளக்கம் கூறாத சில ஹதீஸ்களுக்கு அறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க இந்த ஹதீஸ் சஹீஹ் தான். இமாம் திர்மிதீ மௌனமா இருந்த சில ஹதீஸ்களும் இருக்கி, சில ஹதீஸ்கள் அவர் வந்து ஹசன் சொல்லியிருப்பாரு, அது வந்து லைஃபுடைய தரத்தில் இருக்கும். இந்த ஷமாயிலு திர்மிதீ நூலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஆங்கிலத்திலும் சரி உருது மொழியிலும் சரி பல மொழிபெயர்ப்புகள் வந்திருக்குது. தமிழ்ல இரண்டு மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கின்றன. ரஹ்மத் பதிப்பகம் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மொழிபெயர்ப்பை வெளியிட்டாங்க. அது இலங்கையில பெறக்கூடிய தொகை மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேல போகுது. அதே போல இன்னும் ஒரு மொழிபெயர்ப்பும் தமிழில் உள்ளது. அது குறைந்த விலையில் நாம் பெற முடியும். அந்த புத்தகம் தான் என்னுடைய கைகளில் இருக்கின்றது. இந்த புத்தகத்திலே மொழிபெயர்ப்புகளும் மிகவும் இலகுவான தரத்தில் தான் அமைந்துள்ளது. அதாவது ஒரு ஹதீஸை நம்ம வாசிச்சுடனே ஆஹ் இதுதான் சொல்ல வராங்க என்ன சொன்னா, இலகுவான தமிழ்ல இருந்தா தான் நாம புரிஞ்சு கொள்ள முடியும். பழந்தமிழ்லையோ அல்லது அந்த ஆகவே சுத்தமான தமிழ்லையோ இல்லாம வாசித்துடனே புரிந்து கொள்கிற அளவுக்கு இந்த ஹதீஸ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு காணப்படுது. அதே போல இமாம் திர்மிதீ அவர்கள் பதிவு செய்த ஹதீஸ் வேறு எந்தெந்த நூட்கள்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. உதாரணமா ஒரு ஹதீஸ் ஒன்று வரும், ரசூலுல்லாஹ் அறுபத்தி மூணாவது வயதுல மௌத்தா போனாங்கன்னு. அப்ப அந்த ஹதீஸ் இதுல மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்குதான்னு கேட்டா அடிக்குறிப்புல அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கடா மொழிபெயர்த்தவர், இந்த ஹதீஸ் இந்தந்த நூட்களை பதிவு செய்யப்பட்டிருக்கு, இந்தந்த எண்களை பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு ஒரு குறிப்பை நம்ம தந்திக்கிறாங்க. அப்ப வாசிக்கிற வாசகர்களுக்கு ஒரு இலகுவாக அமையும். இந்த ஹதீஸை இன்னும் கொண்டு தேடலாம், மேலதிக தகவலை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று. இந்த நூலை பத்தி நாம சொல்றதா இருந்தா, ரசூலுல்லாவுடைய பிறப்பு, இறப்பு, அவங்க எப்படி நடப்பாங்க, அவங்க எப்படி உணவருந்துவாங்க, எப்படி பானங்களை குடிப்பாங்க, என்ன மாதிரியான உணவுகளை உண்ணுவாங்க, என்ன மாதிரியான பானங்களை குடிப்பாங்க, அவங்களுடைய தலைப்பாக எப்படி இருந்தது, அவங்களுடைய தலைமுடி எப்படி இருந்தது, எப்படி தலை வாருவாங்க, அதே போல அவர்களுடைய பழுத்த முடிகள் எத்தனை இருந்துச்சு, அணு அணுவா ரசூலுல்லா பத்தி சஹாபாக்கள் வர்ணிச்சதை தாபீன்கள் அப்படியே அறிவிப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து கேட்டு இவர் அப்படியே பதிவு செஞ்சுக்கிறாரு. ஒரு பிழை என்றது இல்லாம, அதாவது ஒரு தலைவரை பற்றிய தொண்டர்கள் எப்படியெல்லாம் பேசுவாங்களோ அதை விட அதிகமாகவே சஹாபாக்கள் ரசூலுல்லா பத்தி பேசிக்கிறாங்க. ரசூலுல்லாவுக்கும் சஹாபாக்களுக்கும் இடையிலான உறவு வந்து தலைவர் தொண்டர் உறவு என்று இல்லாம ஒரு தோழர் உறவு மாதிரி தான் இருந்தது. அது அப்படியே தன்னுடைய தோழரை எப்படியெல்லாம் வர்ணிக்க முடியுமோ சஹாபாக்கள் அவ்வாறு வர்ணித்து ஹதீஸ்களை அறிவிச்சுக்கிறாங்க. ரசூலுல்லாவுடைய அங்க அடையாளங்களை வ- அறிவிச்சுக்கிறாங்க. அது அப்படியே இந்த ஹதீஸ் புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தனியாக தொகுக்கப்பட்ட ஒரு புத்தகம் தான் இந்த ஷமாயிலுத் திர்மிதீ. இந்த நூல் அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு நூல்னு நான் கட்டாயம் பரிந்துரை செய்வேன். என்னன்னு சொன்னா, எத்தனையோ உலக தலைவர்களா நம்ம எடுத்து வாசிக்கிறோம், அவங்கள பத்தி புகழ்ந்து புகழ்ந்து வர்ணிச்சு எழுதிப்பாங்க. அவங்கள பற்றி புகைப்படங்கள் கூட இப்ப சமீபத்துல வெளியிட போல அட்டை படத்துல கூட வச்சுப்பாங்க. நாங்க உலகத்துல இப்ப இருநூறு கோடி முஸ்லிம்கள் வாழ்றோம். ஒருத்தர் சரி ரசூலுல்லாஹ் பார்த்தது கிடையாது. அவ பார்க்காமலே அவங்களோட மேல உயிரையே நாங்க வச்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தூதரிட நேர்முக வர்ணனை ஒன்று நம்ம கட்டாயம் வாசிக்கணுமா இல்லையா? வாசிக்கிறதுக்கு இந்த புத்தகம் அருமையான புத்தகம். அனைவரும் எடுத்து வாசியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.